Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைய பதிவில் வைகுண்ட ஏகாதசி விரத தினம் சிறப்புகள் மற்றும் எந்த நாளில் விரதத்தை மேற்கொண்டு எந்த நாளிலே விரதத்தை முடிக்க வேண்டும் போன்ற தகவல்களை எல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த பெருமாள் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வைகுண்ட ஏகாதசியை பற்றிய தகவல்கள் ஏற்கனவே விரதம் எப்படி இருக்க வேண்டும், பூஜை எப்படி செய்ய வேண்டும், விரதம் இருப்பதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வரலாறு, இது போன்ற தகவல்களை எல்லாம் தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனலில் பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த தகவல்களையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த பதிவிற்கு கீழே, அதாவது இந்த வீடியோவிற்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் லிங்க்ஸ் தரப்பட்டிருக்கும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆண்டு நம்ம கூடுதல் தகவல்கள் பார்க்கலாம். அதாவது கடந்த ஆண்டுகளில் சொன்ன தகவல்களும் வரலாம், அது கூட சேர்த்து இன்னும் தகவல்கள் வரலாம். ஏகாதசி விரதங்கள் மாதந்தோறும் இரண்டு வரும். இதில் ஏதாவது ஒரு மாதத்தில் மூன்று விரதங்க தினங்களாக வரும். அப்போது வருடத்தில் பார்த்தா இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசி விரத தினங்கள் வருது. அதில் மிகவும் சிறப்பாக கருதப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்பாக வரக்கூடிய ஏகாதசி விரதம்தான் மகா ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி விரத தினமாக கருதப்படுகின்றது. பெரிய வைகுண்ட ஏகாதசி விரத தினமாக கருதப்படுது. ஏன் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரத தினம் சிறப்பாக கருதப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் தான் மகாவிஷ்ணு மேலோகத்திலிருந்து, அதாவது தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கருட வாகனத்தில் மும்மூர்த்திகளுடன் சொர்க்க வாசல் வழியாக வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். அதை பார்க்கத்தான் ஸ்ரீரங்கத்தில் நிறைய கூட்டம் பக்தர்கள், அதாவது எள்ளு விழுந்தா கூட அதற்கு கூட இடம் இருக்காதுன்ற அளவுக்கு நிறைய கூட்டம் காத்து பகவானை தரிசிப்பாங்க. இப்படி மும்மூர்த்திகளுடன் வந்து காட்சி கொடுக்கின்ற இந்த ஏகாதசிக்கு முக்கோட்டி ஏகாதசி, மோட்ச ஏகாதசி, உத்தரத்வார தரிசன ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, இப்படி பல பெயர்களால் நம்ம மூதாதையர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. முக்தி அடைய வேண்டும் என்றால் உத்தர துவார தரிசனம் செய்ய வேண்டும் என்று நம்ம பெரியவங்க பண்டிதர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். முக்தி அப்படின்னாலே நமக்கெல்லாம் என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பூலோகத்தில் வாழ்ந்து மடிந்த பின்னாடி நமக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், முக்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாருமே பகவானுடைய அடிப்பாதத்தில் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது நம்ம இங்கே பூலோகத்தில் தான் கஷ்டப்பட்டுட்டோம், மேலோகத்தில் கஷ்டப்படக்கூடாது, மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்கின்ற நாள்களிலேயே பல துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு வர்றோம். அந்த துன்பங்களிலிருந்து நமக்கு முக்தி கிடைக்கணும்ல, மோட்சம் கிடைக்கணும்ல, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்கின்ற நாள்களிலேயே இது போன்ற விரத தினங்களை எல்லாம் மேற்கொண்டு நம்ம ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் விடுபடணும். மோட்சம் அப்படின்னாலே விடுபடுறது, முக்தி அப்படின்னாலே விடுபடுறது, ஒரு விஷயத்திலிருந்து விடுபடுறது அப்படின்றது இருக்குது. அப்போது நம்ம வா நம்ம பேச்சு வழக்கிலேயே நீங்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கலாம். அப்பா எனக்கு முக்தி கிடச்சிதுப்பா, இந்த பேர பே குழந்தைகளெல்லாம் வளர்த்து எனக்கு இப்போ ரிலாக்ஸாக இருக்கேன், முக்தி கிடச்சிருச்சு, எனக்கு மோட்சம் கிடச்சிருச்சு அப்படின்னு எல்லாம் பேசுகிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இல்லை கடன் பிரச்சனை இருந்து அந்த கடனை அடைச்ச பின்னாடி அப்பா கடன் பிரச்சனை தீர்ந்து போச்சு, முக்தி கிடச்சிது எனக்கு, போ மோட்சம் கிடச்சிது, அதிலிருந்து நான் விடுபட்டுட்டேன், அந்த தொல்லையே இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் நம்ம இதை மனதிற்கொண்டு இந்த அர்த்தத்தை நம்ம ஏற்றுக்கணும். இருக்கின்ற வாழ்நாள்லேயே, வாழ்கின்ற நாளிலேயே நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா நம்ம வந்து இது போன்ற விரத தினங்களிலே பகவானை மட்டுமே நினைத்து நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரணும். தேவாதி தேவர்களே பிரச்சனையில சிக்குண்டு அவர்களுக்கு எப்படி பிரச்சனை வந்திருக்கும்? அசுரர்களால் கொடுமைப்படுத்தப்பட்ட பொழுது அவர்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரில, அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வரணும்னே தெரியல, வெளியில வரணும்னே தெரியல. அப்போ ஸ்ரீ மகாவிஷ்ணு கிட்ட சரண் புகுந்தார்கள். அப்போ தேவர்களுக்கே இந்த நிலை அப்படின்னா அந்த தேவர்கள் பகவான் கிட்ட சந்திச்சு தன்னுடைய பிரச்சனையெல்லாம் சொன்ன பின்னாடி அதிலிருந்து பகவான் அந்த பிரச்சனையிலிருந்து இவர்களெல்லாம் விடுவித்தார், அசுரர்களை அழித்தார். அப்போ அவர்களுக்கே அந்த நிலைனா சாதாரண மனிதர்களாகிய நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட கருணையை காட்டுவார் பகவான்னு நினைச்சு பாருங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஒரு நாள் நம்ம விரதத்தை மேற்கொண்டால் போதுமா, நமக்கு பிரச்சனைகள் முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு நாளை பல நூறு விரதங்கள் சமமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம மற்ற ஏகாதசி விரதங்களை கடைபிடிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தோமே ஆனால் நம்ம வருடத்தில் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் கடைபிடிக்காமல் விட்ட அந்த பலன்கள் அத்தனையுமே இந்த ஒரு ஏகாதசி விரதத்தில் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மையும் கூட. ஒரே ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி விரதத்தை இருந்து பகவான் நாமத்தை சொல்லி பாருங்க. ஒரே ஒரு வருஷம், அடுத்த வருஷத்திற்குள்ளாகவே பல பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபட்டு வர்றது உங்களுக்கே தெரியும். இதுல நிறைய பேருக்கு சில தெளிவுகள் இல்லாம இருக்கு. வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னாலே கண் விழிக்கணும், சாப்பிடாமல் இருக்கணும், ஒரு வேளை சாப்பிட்டுக்கணும், பகவானுக்கு என்ன வைக்கிறோமோ அதை சாப்பிட்டுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். அதை தாண்டி சில விஷயங்கள் நம்ம எப்போவுமே சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சிந்திக்கும் பொழுதுதான் உள்ள உள்ளார்ந்த அர்த்தங்கள், உள்ளே பொதிந்து கிடக்கின்ற அர்த்தங்கள் எல்லாம் நமக்கு வெளியே கிடைக்கும். சரி, இப்போ வைகுண்ட ஏகாதசி விரதம்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்னங்க இதை போய் பார்க்கலான்றீங்க? விரதம் இருக்கணும், கண் முழிக்கணும், அவ்வளோதானே. முடிஞ்சால் நம்ம வந்து அந்த நேரத்தில் தாயம் விளையாடணும். ஏன்னா அந்த தாயக்கட்டை விளையாடும் போது அதில் பரமபதம் இருக்கும், அந்த பரமபதத்தை போய் அடையணும். இல்லை வேறு ஏதாவது விளையாடணும், பொழுதை கழிக்கணும், இரவு முழுதும் கண் முழிச்சு சினிமா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. கிடையவே கிடையாது. நம்முடைய இந்திரியங்களை மனத்தோட கட்டுப்படுத்தணும். இந்திரியங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக சொல்லப்பட்டிருக்கு, ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் அப்படின்னு. ஞானேந்திரியங்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஐம்புலன்கள். பொதுவாகவே நம்ம விரத நாள்களில் நம்ம ஐம்புலன்களை அடக்கணும், ஐம்புலன்களை அடக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கர்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானேந்திரியங்கள், நம்ம உள்ளுக்குள்ள உணரக்கூடியது. இப்போ கண் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கும் பொழுது, அதாவது நமக்கு விருப்பப்பட்ட, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? வேண்டாதவைகளை பார்த்தா கூட ஒரு சிலருக்கு சந்தோஷம் கிடைக்கும். அந்த கண் பார்த்து உள் உணர்வு வந்து மகிழ்ச்சி அடைகிறது. காது நல்ல சங்கீதத்தை கேட்கறது ஒன்று இருக்குது, அதில் சந்தோஷம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சங்கீத ஞானம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நல்ல சங்கீதம் ஸ்வரஸ்தானத்தோட சுதிரி ஸ்ருதி சுத்தத்தோட கேட்குறவங்களுக்கு அது சுகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கத்தி பாடுறது, அதில் ஸ்ருதி தாளம் எதுவுமே இல்லாமல் ஒரு இலக்க இலக்கணத்தோடு இல்லாமல் பா பாடலுக்கேற்ற இலக்கணத்தோடு இல்லாமல் பாடுறது தான் பிடிக்கும். அது அவர்களுக்கு சுகத்தை தரும். அது ஆனால் பார்த்தீங்கன்னா இதுலேயே நல்லது கெட்டதுன்னு இருக்குது. நல்லது வந்து பார்க்கும் பொழுது அது நல்ல விஷயங்கள், நல்ல இசை கேட்கும்போது நல்ல விஷயம். மூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த நாற்றம் கூட தெரியாது, அது ரொம்ப பிடிக்கும். இந்த அதுக்கு நிறையா உதாரணங்கள் கதைகள் எல்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். பழமொழி கதைகள் என் கணவரும் சொல்லியிருக்காரு. ஒரு சிலருக்கு அந்த மல்லிகைப்பூ வாசனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தாங்கள் எந்த இடத்துல வாழ்கிறாங்களோ அந்த இடத்துல என்ன மனம் இருக்கோ அது துர்நாற்றமாக இருந்தால் கூட, பிடித்தமானவையாக இல்லாம இல்லாமல் இருந்தால் கூட அது பிடிக்கும். இதில் நல்லது கெட்டது அப்படின்னு ஐம்புலன்களில் இருக்குது. நாம் நல்லவற்றை மட்டுமே உணர வேண்டும். இது பார்த்திங்கன்னா ஞானேந்திரியம், இந்த தோல் கூட பார்த்திங்கன்னா நம்ம நல்ல விஷயத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டும். நாக்கு எவ்வளவுதான் சுவையாக இருந்தாலும் நம்ம உடலுக்கு கெடுதல் ஏற்படுத்தாத நல்ல பொருள்களையே, ஆரோக்கியத்தை தரக்கூடிய பொருள்களையே சாப்பிட வேண்டும் அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஞானேந்திரியங்களில் சேர்ந்தது. இப்போது கர்மேந்திரங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு வெளிப்புறமாக இருக்கக்கூடிய கை கை கால்கள், நம்ம உறுப்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை பார்த்திங்கன்னா இந்த ஒரு கை இருந்தால் தானே நம்ம ஏதாவது செய்யறது முடியும். அதை பார்த்திங்கன்னா கர்மேந்திரியங்கள் அதில் சேர்க்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த ஞானேந்திரியமும் கர்மேந்திரியமும் இரண்டும் பார்த்திங்கன்னா ஐந்து ஐந்தாக இருக்குது. அதோட மனம் என்கின்ற பதினோராவது புலனோடு சேர வேண்டும். பதினொன்று அங்கே வருது. அதே போல் பார்த்திங்கன்னா ஏகாதசி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். தஸ் த தசி அப்படின்னா தசமி அப்படின்னா பத்து, தஸ் அப்படிம்பாங்க ஹிந்தியில். அது கூட ஒன்று சேரும்போது ஏகாதசி, அதாவது பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று அப்படின்னு வருது. அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு? இந்த பதினொன்று புலன்களும் அந்த ஏகாதசியுடன் ஒடுங்க வேண்டும், அதில் அடக்க வேண்டும். இந்த பதினோரு புலன்களையும் நம்ம அடக்கினால்தான் ஏகாதசி விரதம் முழுமை பெறும். அதனால் நம்ம இந்த ஏகாதசி விரத நாள்களில் விரதம் மேற்கொள்ள முடியும், பசியால் நம்மளால் இருக்க முடியும், ஆரோக்கியம் இடம் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதத்தை மேற்கொள்ளலாம், கண் விழிக்கலாம். இப்போ இங்கே இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். விரதம் இருக்க முடியாதவர்களோ கண் முழிக்க முடியாதவர்களோ மனசில் ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருப்பாங்க. என்னால் விரதம் இருக்க முடியலையே, என்னால் கண் முழிக்க முடியலையே. ஆனால் இதில் பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்கிறது விரதம் இருக்கணும், கண் முழிக்கணும் தானே, அப்போ பகவான் நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணத்தை அப்படியே தூர தள்ளிடுங்க. ஏன்னா விரதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த இறை சிந்தனையுடன் நம்ம நற்செயல்களை நம்ம சொன்னோம் இல்லையா, நம்மளுடைய புலன்கள் எல்லாம் நல்லதே செய்யுமானால் அதுவும் ஒரு விதமான விரதம் தான். நம்ம சும்மாவே இருக்க மாட்டோம். பார்த்தீங்கன்னா எப்போ பாரு பேசிக்கிட்டே இருப்போம். அந்த பேச்சு நடுவில் பிறரை பற்றி கேலி கிண்டல் பண்ணுறது அப்படியெல்லாம் கூட இருக்கும். அது எல்லாம் இல்லாமல் தவிர்க்கும் தவிர்க்கிறோம் இல்லையா, அது வந்து விரதத்திற்கு ஒப்பானது தான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இறை நாமத்தை சொல்லி இறை வழிபாட்டில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுடைய கவலையே என்னென்னா, நான் வந்து தூரமாயிட்டேன் வீட்டுக்கு, இல்லை தீட்டு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, என்னால் பண்ண முடியல, நான் பண்ணணும்னு நினச்சேன், நானும் என்னுடைய பிரச்சனைகளிலிருந்து முக்தி அடையணும்னு நினைக்கிறேனே, நினச்சேனே முடியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கவலையே படாதீங்க. விரதம் அப்படின்றது வந்து பூஜை அறைக்குள்ளே போகாமலும் கோவிலுக்கு போகாமலும் நம்ம வெளியில் இருந்துக்கிட்டே இருக்கலான்னு பல முறை பல பதிவுகளில் நான் சொல்லிக்கிட்டே வரேன். நம் உடல் இந்த கர்மேந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் பூஜை அறைக்குள்ளே போய் பூஜை செய்யறது, கோவிலுக்கு போகிறது, கால்கள் நடந்து போகுது, கைகள் பூஜை அறைக்குள்ளே போய் பூஜை செய்யறது. அது செய்ய முடியலன்னா நம்முடைய ஐம்புலன்களை அடக்கி அந்த மனத்தில் ஒருமைப்படுத்தணும், இறை சிந்தனையாகவே இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்ம செய்கிறோம்ல பூஜை, பூஜைக்குள்ளே போயிட்டு அதுக்குரிய பலன்களே அதே பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் கவலையே படாதீங்க. சரி, இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். அன்றைக்கு நம்ம அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு நீராடி பூஜை அறையில் போயிட்டு பெருமாள் சம்பந்தப்பட்ட எந்த படமாக இருந்தாலும், மகாவிஷ்ணு படம், கிருஷ்ணர் படம், இல்லை திருப்பதி பாலாஜி படம், இந்த மாதிரி எந்த படமாக இருந்தாலும் அதை தூய்மைப்படுத்திக்கிட்டு அதற்கு மலர், நல்ல ம வாசனையுள்ள மலர்கள், அத்தோட துளசி கிடச்சா துளசியையும் சாற்றி விடுங்க. இப்போ நாங்கள் ஃபாரினில் இருக்கோங்க, எங்களுக்கெல்லாம் துளசி கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா காய்ந்த துளசி வச்சுருந்தீங்கன்னா கூட ஒன்று ரெண்டு இலை கிடைச்சா கூட அதை என்ன பண்ணுங்க, தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கிட்டு அந்த துளசி தளத்தில் ஒன்று இறைவனுக்கு சூட்டி விடுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம பகவானுக்கு வைக்கிற தண்ணியில் ஏலக்காய், இந்த துளசி தளம் மற்றும் கிராம்பு பொடி, பச்சை கற்பூரம் இத்தினூண்டு போட்டு அவருக்கு பிரசாதமாக வச்சிருங்க. அதாவது நைவேத்தியமாக வச்சிருங்க. நமக்கு கிடைக்கிறது தான் பிரசாதம், நைவேத்தியமாக அவருக்கு வச்சிடணும். அதற்கு பிறகு அவருக்கு என்ன உணவு சமைத்து வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த அவலில் எது வேண்டுமானாலும் வைக்கலாம், பொறி வைக்கலாம், மற்றும் இந்த ஜவ்வரிசியிலே ஏதாவது செய்து அவருக்கு படைக்கலாம். அன்றைக்கு ஏகாதசி விரதங்களில் பொதுவாகவே இந்த அரிசி சமைத்து சாப்பிட்றது தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்கெல்லாம். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பட்சணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை செஞ்சுக்கோங்க. அதில் வெங்காயம் பூண்டு கட்டாயம் சேர்க்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. பகவானுக்கு என்ன படைக்கிறோமோ அதைத்தான் நம்ம வந்து நைவேத்தியம் செஞ்ச பின்னாடி நம்ம பிரசாதமாக சாப்பிடணும். இதில் பழங்கள் வைக்கணும்னா கூட வச்சுக்கோங்க. இதில் கடந்த முறை பதிவுலேயே நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க, டீ காஃபி குடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு. இதை என்னத்தை சொல்கிறது நான் சொல்லுங்க. அதாவது திரவிய பொருள்கள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது குடிக்கலைன்னா எனக்கு விடிஞ்ச மாதிரியே இல்லைங்க, தலை வலிக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஒரு வேளை குடிச்சுக்கோங்க. அடிக்கடி குடித்தா அதுக்கு விரதத்துக்கு சமானமே சொல்ல முடியாது. நம்ம அடிக்கடி சாப்பிட்றதும் பழங்கள் தான் சாப்பிட சொல்லிட்டாங்களே அப்படின்னு அடிக்கடி அது சாப்பிட்றதும் விரதம் கிடையாது. அதனால் நமக்கு தாகம் எடுக்கும்போது அந்த துளசி தீர்த்தம் இருக்கு இல்லையா, அதை குடிக்கணும். ஒரு வேளை சாப்பிடணும். அதுவும் பார்த்திங்கன்னா பகவானுக்கு வச்ச நைவேத்தியம்தான். சரி, இப்போது இந்த வைகுண்ட ஏகாதசி விரத நேரம் எப்பொழுதிலிருந்து எப்போ வரைக்கும் நாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம் இல்லையா. வைகுண்ட ஏகாதசி விரதம் எந்த நாளிலே ஆரம்பிக்குது அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். இந்த வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிக்குது. நம்ம இருபத்தி நான்காம் தேதி காலை அதிகாலை வரைக்கும் நம்ம வந்து விரதத்தை கடைபிடிக்கணும். அதனால் நல்ல தீர்மானமாக முடிவு பண்ணிக்கோங்க, இத்தனை நேரம் இருக்க முடியுமா அப்படின்னு. நேரம் எப்பொழுதுலேருந்து எப்போ இருக்க வேண்டும் விரதம், அப்போ சா அதாவது சாப்பிடாமல் இருக்கிறது எப்போதிலிருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி விரத நேரம் வந்து இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள்லேருந்து ஆரம்பிக்குது விரத நேரம். அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தசமி திதி இருக்குது. அதற்கு பிறகு அந்த ஒம்பது மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள்லேருந்து நமக்கு ஏகாதசி திதி விழறது. அதனால் என்ன பண்ணணும்னா இந்த நேரத்திலிருந்து இருபத்தி நான்காம் தேதி துவாதசி திதியில் தான் நம்ம வந்து விரதத்தை முடிக்கணும். அதனால் இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து பதிமூன்று நிமிடங்கள் வரைக்கும் துவாதசி திதி நமக்கு இருக்கின்ற காரணத்தினால இப்போது நம்ம விரதம் துவங்குகின்ற நேரமாக எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி மதிய பொழுதுக்கு பிறகு மதிய சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இந்த விரத தினங்களே ரொம்ப கஷ்டமான விரதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் மற்றும் ஏகாதசி விரதம் தான். மற்ற விரத தினங்கள் எல்லாம் ஒரு நாள்லேயே முடிஞ்சிடும். ஆனால் இது மட்டும் சஷ்டி விரதம் எடுத்துட்டோம்னா ஏழு நாள் ஆறு நாள் இருக்கணும். இந்த ஏகாதசி விரதம் பார்த்திங்கன்னா மூன்று நாள்கள், குறைந்தபட்சம் இரண்டு நாள்களாவது இருக்க வேண்டியது இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இதுகள் இதில் ரொம்ப கட்டுக்கோப்பாக இருந்து எளிமையாக சாப்பிடணுன்றது வேற இருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா எப்போ பாருந்தா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்ல, நம்ம உடல் உறுப்புகளுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும்ல. இந்த சாப்பிட்டதை அரைக்கிருக்குன்னு நம்ம உடம்புல ஒரு மெஷின் இருக்குல்ல, அந்த மெஷின் வந்து திரும்ப திரும்ப நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த மெஷின் எது மொதல் அரைக்கணும் எது பின்னாடி அரைக்கணும்னு தெரியாமல் குழம்பி போயிடும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் கொஞ்சம் சேர்க்கணும். இந்த காலத்தில் பிள்ளைங்கள்லாம் அரிசியை மொத்தமாக ஒதுக்கிட்டாங்க. கொஞ்சமாவது அரிசி சோறு சாப்பிடணும், அது சாப்பிட்டா சர்க்கரை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அரிசியை ஒதுக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கார்போஹைட்ரேட் இருந்தால் தான் இந்த மெஷின் சரியாக அரைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வே விரத நாள்களில் முக்கியமாக இந்த உருளைக்கிழங்கு அல்வா செய்வாங்க. நீங்கள் இது அந்த காலத்தில் கடைபிடிச்சது. எங்கள் பாட்டியெல்லாம் சின்ன வயசில் கட்டாயம் எது செய்கிறாங்களோ இல்லையோ, இந்த வெறும் இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, நல்லா வேக வச்சு அதை நல்லா மசிச்சு நெய் போட்டு அதில் சர்க்கரையும் போட்டு, நாட்டு சர்க்கரை இருந்தால் அதுவும் போடலாம், முடிஞ்சால் ஏலக்காய் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு ஒரு அல்வா மாதிரி கிண்டி அதைத்தான் நைவேத்தியமாக படைச்சு சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா உருளைக்கிழங்கு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. இந்த உடம்புல இருக்கக்கூடிய மெஷின் அரைக்கணும்னா கார்போஹைட்ரேட் முக்கியமாக தேவைப்படுது. அதனால் இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும் பொழுது அங்கே இயக்கம், நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த அரைக்கின்ற மெஷின் பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் அரைச்சி விடும். சீக்கிரத்தில் அரைச்சி நம்மளுடைய உடம்பை கொஞ்சம் நல்லா லேசாக வச்சுக்கும். இப்படித்தான் நம்முடைய வழிபாடுகள் அத்தனையுமே அந்த மெய்ஞானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வழிபாடுகள் பக்தி எல்லாத்தையும் அந்த மெய்ஞானம் அத்தனையுமே பார்த்திங்கன்னா விஞ்ஞானத்தோட படிக்காமலேயே எத்தனை பல்லாயிரம் பல லட்சங்கள் வருடங்களுக்கு முன்னாடி புராணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மதிய பொழுதுக்கு பிறகு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அதற்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், எப்போ முழு விரதம் இருக்கணும், முழு நாள் விரதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி முழுவதும் நம்ம முழு விரதம் இருக்கணும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் ஏகாதசி திதி முடிஞ்சு போயிடுது, துவாதசி திதி ஆரம்பிக்குது. நாங்கள் வந்து இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியில மதியத்திலேருந்து ஆரம்பித்து இருபத்தி மூணுக்குள்ளே முடிஞ்சிரும்னு பார்த்தோமே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. எதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி முழு நாளும் விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உதிக்கின்ற நேரத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு ஏகாதசி தி திதியை கணிச்சிருக்காங்க நம்ம பெரியவங்க. அதனால் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கின்ற நே நேரத்தை தாண்டி தான் ஏகாதசி திதி வருது. அதனால் அதை மனதில் கொள்ளலை நம்ம பெரியவங்கெல்லாம், அதை கணக்கில் கொண்டு வராமல் இருபத்தி மூன்றாம் தேதி சூரியன் உதிக்கின்ற நேரத்திலேயும் ஏகாதசி திதி இருக்கின்ற காரணத்தினால அதை கணக்கிட்டு தான் அன்றைக்கு நாள் முழுவதுமே விரதத்தை மேற்கொள்ளணும். துவாதசி வந்து இருபத்தி மூன்றாம் தேதியே துவங்கிடுது, காலையிலேயே துவங்கிடுது. ஆனால் இருபத்தி நான்காம் தேதி தான் முடியுது, ஏழு மணி போல் முடியுது, ஏழு மணி பதிமூன்று நிமிடத்தில் முடியுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நேரம் விரதத்தை நீட்டிக்க வேண்டாம், பாரணை செய்து கொள்ளலாம். இருபத்தி நான்காம் தேதி காலையிலேயே நீங்கள் நல்லா சமைச்சுக்கோங்க. ஒரு கல்யாண வீட்டில் கூட்டு பொரியல் காய்கறிகள் எல்லாம் வச்சு இலையில போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சமைச்சுக்கணும். இதில் முக்கியமாக இடம்பெற வேண்டியது நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை. அகத்திக்கீரை கிடைக்கலன்னா முருங்கைக்கீரையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கீரையை கட்டாயம் சேர்க்கணும். கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம், இனிப்பு என்னென்ன முடியுமோ அத்தனையும் செஞ்சு நல்ல இலை சுத்தமாக போட்டுட்டு பகவானுக்கு மொதல் படைச்சிக்கிட்டு அடுத்தது தான தர்மம் செய்யணும் அப்படின்றது இருக்குல்ல. அதனால் என்ன பண்ணுங்க, உடனே சாப்பிட்றாதீங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தருக்காவது சாப்பாடு போடுங்க. பசியில் இருக்கிறவங்களா பார்த்து நீங்களே கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லை வீட்டுக்கு அழைத்தும் சாப்பாடு கொடுத்த பின்னாடி தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்ட பின்னாடி உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். அப்பாடா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சரி, தூக்கம் விழிக்கிறது என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் தூங்கிக்கலாம். நம்ம இருபத்தி மூணாம் தேதி தானே முழு விரதம் இருக்கிறோம். அந்த நாளில் முழுவதும் கண் விழிக்கணும். சரி, கண் விழிச்சிட்டு நம்ம இருபத்தி நாலாம் தேதி காலையில் தான் பாரணை செஞ்சிடறோமே, தூங்கலாமா மத்தியானம்? எங்களுக்கு தூக்குற ப சாதாரண நாள்கள்லேயே மத்தியானம் தூங்குற பழக்கம் இருக்குது, முடிச்சிடலாமா தூங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடவே கூடாது. என்ன பண்ணணும் தெரியுமா? இருபத்தி நான்காம் தேதியும் நீங்கள் மாலையில் விளக்கு ஏற்றி பகவானுக்கு இன்னொரு முறை தூப தீபங்கள் எல்லாம் காமிச்ச பின்னாடி வழக்கம் போல் நீங்கள் தூங்கிக்கலாம். ஒரு எட்டு மணி எட்டு மணி இல்லை ஏழரை மணிக்கு பிறகு நீங்கள் தூங்கிக்கோங்க. அப்பா எங்களால் முழிக்கவே முடியாதுங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா முழிக்கணும். விரதம் அப்படின்னு இருந்தால் இத்தனை காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே நம்ம பெரியவங்க, அதனால் முழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதத்தை துவங்குங்க. இந்த கண் விழிக்கின்ற நேரத்தில் சரி போ போர் அடிக்குது க படம் பார்க்கலாம் அப்படின்னு படம் பார்க்கக்கூடாது, சீட்டு விளையாடக்கூடாது, தாயம் விளையாடக்கூடாது, எதுவுமே கிடையாது. இறைநாமம் மட்டுமே சொல்லணும். கிருஷ்ணா, முகுந்தா, ஸ்ரீ வைகுண்டா அப்படின்னு நிறைய நாமங்கள் இருக்குல்ல. இந்த ஆயிரத்தெட்டு நாமங்கள் வச்சு என் கணவர் பாடியிருக்கார். அந்த பாட்டை வேணால் நான் அப்லோடு பண்ணுறேன், அந்த பாட்டை கேளுங்க. அந்த பாட்டில் இருக்கிற பேர்களை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசிக்கான மந்திரத்தை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், பார்த்து அதை கூட நீங்கள் சொல்லலாம். ராமா கிருஷ்ணான் வெறுமனே பகவான் பேரை எடுச்சா எடுத்தால் கூட நமக்கு பலன்கள் கிடைக்கும். சரி, இன்றைக்கு நான் வைகுண்ட ஏகாதசி விரதத்திற்கான தகவல்கள் சொன்னது உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு என்னுடைய ஆசை. கட்டாயம் ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்று காட்சி அளிக்கின்ற பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திக்கோங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷன் அழுத்திக்கோங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். புதிதாக இன்றைக்கி தான் என் யூடியூப் சேனலை பார்க்குறவங்களுக்காக இந்த தகவல், நம்ம Viha Online பற்றிய தகவல்கள் சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். நான் என் கணவர் இணைந்து நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை யாராவது டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற Viha Online அப்படின்ற ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்க. அங்கே எங்களுடைய ஆப் Viha Online ஆப் தெரியும், அதை டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கோங்க. டவுன்லோட் செய்த பின்னாடி Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு இருக்கான்னு பாருங்க. விஹா அப்படின்னு இருக்கான்னு பாருங்க. பச்சை எழுத்துல இருக்கும். இதில் நிறைய பொருள்கள் இருக்குது. கிருஷ்ணருடைய சிலைகள், மகாவிஷ்ணுடைய படங்கள், மகாவிஷ்ணு சிலைகள், பூஜைக்குரிய பொருள்கள், நல்ல புடவைகள், நல்ல நகைகள் மற்றும் நிறைந்த இந்த உங்களுக்குடைய சருமத்திற்குரிய பிரச்சனைகளை போக்கக்கூடிய வகையில் நான் செய்யக்கூடிய ஹேண்ட்மேட் சோப்ஸ், இன்னும் நிறைய பொருள்கள் இருக்குங்க. அந்த அரிசி வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது வகையான அரிசிகள் இருக்குது, சிறுதானியங்கள் இருக்குது. போய் பாருங்களேன் எத்தனை இருக்குன்னு. அந்த அரிசியோட அவல்கள் கூட இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கலைன்னா கூட போய் பாருங்கள். இது தவிர எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் என்கின்ற வெப்சைட்டையும் போய் பாருங்கள். கூகுளில் போயிட்டு W W W dot Viha dot online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் விஹா கடையை நடத்திக்கிட்டு வரோம். அங்கே வந்து பார்த்து வாங்கிக் கொள்ளலாம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு.
அது தவிர கூகுள் ரூட் மேப்லேயும் இந்த அட்ரஸை பார்த்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னு வைங்களேன், விஹா சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு போட்டிங்கன்னா கூட அந்த கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணிட்டு கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்கன்னு உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் யாராவது சொன்னாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய விஹா லேபிள் தாங்கி மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy விஹான்னு நிறைய போலியாக சில வெப்சைட்டில் விற்கிறாங்க. அதெல்லாம் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நான் எடுத்துக்கிறேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் எதுக்காக நீங்கள் கவலைப்படணும் தெரியுமா? இந்த மாதிரி போட்டிருக்காங்களே போலியாக, அது வேறு எந்த வெப்சைட்லையாவதுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. நான் யாருக்கும் விற்பனைக்கு கொடுக்கல. என்கிட்டேருந்து ஒரு பொருள் வாங்கிட்டு போய் அவங்க வேறு ஏதாவது கலந்து கொடுத்து அதனால் உங்களுக்கு பயன் கிடைக்கலன்னா அதற்கு அதனால் நீங்கள் வந்து ஏமாந்துடக்கூடாதுன்றக்காக தான் இந்த தகவல்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, மற்றவர்களுக்கு என்னுடைய லோகோ போட்டு பயன்படுத்துறதுக்கு உரிமை கிடையாது. எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online Shopping ஆப் தவிர, எங்களுடைய விஹா கடையை தவிர எங்களுடைய பொருள்கள் வேறு எங்கேயுமே கிடைக்காது. இது போன்ற போலிகளை தவிர்ப்பதற்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பொருள்கள் என்ன புதுசாக போடுறேன், என்ன வாங்கலான்னு உங்களுக்கு புரியும். வேறு எங்கேயும் தேடி போகணுன்ற அவசியமே இருக்காது. சரி, மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய விஹா டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.